ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி, சிம்ம வாகினியே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி வராகியின் பிள்ளைகளுக்கு இந்த வராகி தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
தருவது சாதாரண வாக்கு கிடையாது. இது உன் தாயானவள் என்னுடைய சத்திய வாக்கு. என் தங்கமே, இந்த வாக்கு உனக்கானது என்றால் மட்டும்தான் உன் கண்களில் படும். அத்தனை சுலபமாக எல்லோராலும் இதை பார்த்துவிட முடியாது. என் தங்கமே, இன்று இந்த நாள் உனக்கான நாளாக இருப்பதை உறுதி செய்வதற்காக தான் இன்று உன் அம்மா நான் வந்திருக்கிறேன். என் தங்கமே, அதிகாலை பொழுது எதற்கு விடுகிறது என்று நினைக்காமல் ஒவ்வொரு பொழுதும் எனக்காக தான் விடுகிறது என்று நினைத்து கொண்டு நீ ஒவ்வொரு நாளையும் தொடங்கினால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் உன் கண்முன்னே நடக்கும். எப்பொழுதுமே உன் மனதில் இந்த எண்ணங்கள் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் கடவுள் உனக்கு கொடுத்த வரம், ஒவ்வொரு நிமிடமும் கடவுள் உனக்கு கொடுத்த பொக்கிஷம் என்று நினைத்து நீ அந்த நாளை நகர்த்துவாயானால் நிச்சயமாக என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற தேவையில்லாத கஷ்டங்களும் கவலைகளும் நீங்கி மனம் முழுக்க சந்தோஷம் நிரம்பி வழியும். என் தங்கமே, உனக்கு ஏற்படுகின்ற விஷயங்களை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது உன்னுடைய மனநிலையை பொறுத்தது. எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் அதை நல்ல விதமாக நீ எடுத்துக்கொள்ளாமல், அதை கெட்ட விதமாகவும் நீ எடுத்துக்கொள்ளாமல், கெட்ட விதமாக எடுத்துக்கொண்டால் மனது பாதிக்கப்படும், உடல்நிலை பாதிக்கப்படும். எப்பேற்பட்ட சூழ்நிலையில் எந்த விஷயம் நடந்தாலும் ஏதோ ஒரு நன்மைக்காக தான் அது நடந்திருக்கிறது என்று நினைத்து நீ நல்ல விதமாக ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எல்லாமே உன்னை சுற்றி நடப்பது உன்னுடைய கண்களுக்கு நல்லதாகவே தெரியும். இனியும் இந்த வாழ்க்கை தொடர வேண்டும் என்ற சந்தோஷம் உன் மனதிற்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். வாழ்க்கையை பற்றிய கவலை எப்போதும் உனக்கு வராது. என் தங்கமே, இப்படிப்பட்ட ஒரு மனநிலை உன் வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று நீ விரும்புவாய். ஆனால் நீ அப்பொழுதெல்லாம் மனதை தெளிவாக வைத்திரு. ஒவ்வொரு பொழுதும் உனக்கான பொழுதாக விடுகிறது என்பதை நினைத்து நீ சந்தோஷப்படு. எப்பொழுதுமே இந்த வராகியானவள் உன்னோடு இருக்கிறாள் என்பதை நினைத்து என் தங்கமே, அம்மா ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் உனக்கு எத்தனையோ வரத்தினை அள்ளி கொடுத்திருக்கிறேன். இன்றும் இந்த தாயானவள் உன்னோடு பேசுகின்ற இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சத்தியம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ எப்பொழுது இந்த அம்மாவை உனக்கு துணை என்று நினைத்தாயோ, நானே கதி என்று நீ என்னையே நம்பிய அந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக இந்த வராகி என் மூலமாக கொடுக்கப்படும். அம்மா தரும் பொழுது அதை நீ பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். நீ எனக்கு கொடுக்க வேண்டிய வாக்குறுதி அது மட்டும்தான். என் தங்கமே, நான் உன்னிடத்தில் இருந்து அத்தனை பெரிதாக வேறு எதையும் எதிர்பார்க்கவில்லை. நான் எதிர்பார்க்கின்ற விஷயம் ஒன்றே ஒன்றுதான். என் குழந்தையினுடைய மனது தெளிவாக செய்கின்ற செயலில் கவனத்தோடு இருக்க வேண்டும். உன்னுடைய கவனம் உனக்கான வாழ்க்கையை உனக்கு நிச்சயமாக மனநிறைவோடு கொடுக்கும். என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை நீ யோசித்து பார்த்தாயா? சுற்றி இருக்கின்ற மனிதர்களை பற்றி மற்ற எல்லா விஷயங்களை நீ உன்னோடு ஒப்பிட்டு பார்க்கிறாய். பணம் படைத்தவர்கள், வசதி படைத்தவர்கள் என்று அவர்களிடம் இருக்கின்ற பல விஷயங்களை உன்னோடு எது உயர்வாக இருக்கின்றதோ அதை பற்றி மட்டுமே நீ ஒப்பிட்டு பார்க்கிறாய். ஆனால் அவர்களுக்கு இருக்கின்ற கஷ்டங்களை ஒரு நிமிடம் உன்னுடைய கஷ்டங்களோடு நீ ஒப்பிட்டு பார்ப்பாயானால் அந்த நேரம் உனக்கு தோன்றும், நம் வாழ்க்கை எத்தனையோ பரவாயில்லை என்று, இவர்களின் முன்னால் நாம் எத்தனையோ நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று. என் தங்கமே, நீ நினைத்ததை விட சிறப்பு என்னவென்றால் உன்னை விட அவர்கள்தான் அதிகமான வாழ்க்கையில் காயங்களை அடைந்திருக்கிறார்கள். ஒருவர் வாழ்க்கையில் முன்னேறுகிறார் என்றால் அத்தனை சுலபமாக முன்னேறிவிட முடியாது. கஷ்டப்பட்டு உழைத்து சேர்த்த பணம் மட்டும்தான் கைகளில் நிற்கும் என்பதை முதலில் புரிந்து கொள். திடீரென்று ஒருவன் பணக்காரன் ஆகிவிட்டான் என்றால் என் தங்கமே, ஒருவேளை குறுக்கு வழியில் வந்த பணமாக இருந்தால் அது ஒரு நாளும் அவர்களுக்கு நிலைத்து நிற்காது. அது மட்டுமல்லாமல் அவர்களின் உடைய எதிர்காலத்தையும் அது பாதிக்கும். ஒருவனினுடைய கண்ணீரை சேர்த்தாலும் அதனால் பாதிக்கப்பட போவது அவர்களின் எதிர்கால சந்ததிகள்தான் என்பதை மறந்துவிடாதே. என் தங்கமே, இன்று இந்த சிந்தனை உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டு பார்த்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற நல்ல விஷயங்களை, அதிகபட்சமான சந்தோஷங்களை தொலைக்காமல் என் குழந்தையே, உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்கு தான். அவர்களிடம் இருப்பது அவர்களுக்கு, அது அவர்களுக்கு என கொடுக்க வேண்டுமோ அதை கொடுக்கும். உன்னிடத்தில் இருப்பது மட்டும்தான் உனக்கு நிரந்தரமானது. அதிலிருந்து உனக்கான முழுமையான சந்தோஷம் கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, அம்மா உன்னிடத்தில் இத்தனை நேரம் பேசிக் கொண்டிருக்கிறாளே, இதிலிருந்து உனக்கு ஏதேனும் ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கிறதா? எனக்கு தேவை அது ஒன்று மட்டும்தான். அம்மா எல்லா வேலைகளையும் விட்டுவிட்டு உன்னிடத்தில் வந்து ஒரு 10 நிமிடம் பேசினால் உன் மனதில் இருக்கின்ற தேவையில்லாத பாரங்கள், தேவையில்லாத குழப்பங்கள் எல்லாம் குறைந்து உனக்கு நல்ல மனத்தெளிவு கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையில் தானே ஓடோடி வருகிறேன் என் குழந்தையே. அதனால் உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த வராகியின் வாக்கினை நீ கேட்க வேண்டும்.
என் குழந்தைக்கு வாழ்க்கையில் சுற்றி சுற்றி வருகின்ற பல பிரச்சனைகள் எப்பொழுது நீ சந்தோஷமாய் இருப்பாய் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தது போல வருகின்ற பிரச்சனைகள் அனைத்தும் என் குழந்தையை எதிர்கொள்ள முடியாத அளவிற்கு கோழை கிடையாது. உன்னால் நிச்சயமாக எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் மீண்டு வர முடியும் என்பதை உணர்ந்து உன்னுடைய பலவீனத்தினை அறிந்து அதை நிச்சயமாக சொல்பவர்கள் இந்த மனிதர்கள். என் தங்கமே, அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து தெய்வம் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கும். ஒரு முறை தவறை செய்தவர்கள் அதை திருத்தி நல்வழியில் செல்லும் பொழுது செய்த தவறை மீண்டும் மீண்டும் சுட்டி காட்டுகின்ற எண்ணம் கொண்டவர்களின் நிலைமையை என்ன தெரியுமா? அவர்களின் பின்னால் 1000 அழுக்கு மூட்டைகள் அங்கே சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அதை இறக்கி வைக்க மனமில்லை. ஆனால் அடுத்தவர்களை பற்றி பேசுவதில் மட்டும் அத்தனை எண்ணங்கள் அதிகமாக அவர்களுக்கு இருக்கிறது. அவர்களின் ஆர்வத்தை அவர்கள் இதில்தான் காண்பிக்கின்றார்கள். என் தங்கமே, இது போன்ற சூழ்நிலைகள் உனக்கென்று மட்டுமல்ல, எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஒரு நாள் வரும். அந்த நிலையை கடந்து எந்த ஒரு பிள்ளை வாழ்க்கையை வென்று காட்டுகிறதோ அவர்களிடம் மீண்டும் இது போன்ற ஒரு வார்த்தைகளை பேசுவதற்கு இந்த மனிதர்கள் நிச்சயமாக மனம் வந்து விடாது. மாறாக மன்னிப்பினை கேட்க வேண்டிய சூழ்நிலை அவர்களுக்கு ஒரு நாள் வரும். ஆத்திரத்தில் வார்த்தைகளை விடுகின்ற மனிதன் ஒரு நாளும் தன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல நிலையையும் பெற்றுவிட மாட்டான். மாறாக நல்ல அன்பான உறவுகளையும் இழந்துவிட்டு தன்னந்தனியாக தான் நிற்பான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் குழந்தையே, இது நாள் வரையிலும் உனக்கு ஏற்பட்ட சூழ்நிலைகள் எல்லாமே உனக்கு நல்லதை தான் செய்து கொடுத்திருக்கிறது. தேவையில்லாமல் பேசி மனதை காயப்படுத்துகின்றவர்களுக்கெல்லாம் நல்ல பாடம் நீ புகட்டப் போகின்றாய். என் குழந்தையின் மனது தெளிவாக போகின்ற நேரத்தில்தான் உன் அம்மா இன்று உனக்கு இந்த வாக்கினை தந்திருக்கிறேன். என் குழந்தைக்கு வாழ்க்கையை பற்றிய கவலை, உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய கவலை இல்லை. ஏனென்றால் எல்லாவற்றிலும் உனக்கு துணையாக நான் நிற்பேன் என்கின்ற நம்பிக்கை இப்பொழுது உனக்கு வந்திருக்கும். இந்த நிகழ்காலத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதை பற்றி மட்டும் நீ சிந்தித்து என்னுடைய துணையோடு நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ.
என்னை ஏன் நம்பிக்கையோடு வணங்கி வந்திருந்தாலும், உன் குடும்பத்திற்கு பாதுகாப்பாய் இருக்கும்படி கேட்டுக்கொண்டிருந்தாலும், நித்தமும் உன் இல்லத்தில் வந்து நான் காவல் காத்து கொண்டுதான் இருக்கிறேன். அப்படி நேற்றிரவு உனக்காக நான் காவல் காத்திருக்கும் போது நானே அதிர்ச்சி அடையும்படியாக
ஆச்சரியப்படும்படியாக ஒரு விஷயம் உன் வீட்டு வாசலில் நடந்தது. தினமும் இவர் உன்னை தேடி வந்து பார்த்து செல்கிறார் என்பதை நீ அறிவாயா? அவர் இந்த பக்கம் போக வேண்டிய வேலை இருந்தாலும் உன்னை கடந்து செல்கிறார் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அவர் காரணம் காரியத்தோடு தான் உன் வீட்டை கடந்து போகும்போது எதிர்மறை எண்ணங்களோடு கூடிய மனப்புகைச்சலோடு கூடிய காழ்ப்புணர்ச்சி உன் வீட்டை நோக்கி விட்டு விட்டு தான் போகிறார். ஆம் என் செல்லமே, நீ சந்தோஷமாக சிரித்து குதூகலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உயர்வான வாழ்க்கையை சிறப்பாய் பெற்றுவிட்டாய் என அவர் மனதில் நினைத்து கொண்டு அதனை பொறுக்க முடியாமல் உன் மீது காழ்ப்புணர்ச்சியோடு நித்தமும் ஒரு ஏமாற்றத்தோடு எதிர்மறையான எண்ணத்தோடு உன்னை பார்த்து கொண்டே போய்கொண்டிருக்கிறார். அதனால்தான் அப்படிப்பட்ட தீய சக்தியிடமிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காக இப்போது உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். அதனால் நீ கவனமாக கேள் என் தங்கமே. எதிரி கூட நேருக்கு நேராக நின்று உன்னை தூற்றி பேசிவிட்டு போய்விடுவார். அல்லது கோபப்பட்டு கூட ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு போய்விடுவார். ஆனால் இப்படிப்பட்ட சில உறவுகளும் நட்புகளும் வெளியில் உன்னுடன் பேசும்போது நன்றாக பேசுகிறார்கள், சிரித்து சிரித்து பேசுகிறார்கள். ஆனால் உன்னை விட்டு கடந்து போகும்போதும் அல்லது நீ அவர்களிடம் பேசிவிட்டு திரும்பி போகும்போதும் மனம் முழுக்க புகைச்சலோடு இப்படி இருந்தவர் இப்போது இப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இவருக்கெல்லாம் ஒரு வாழ்க்கை அமைந்து விட்டதே என அவர்களால் ஆற்ற முடியாமல், அவர்களால் பொறாமையை தாங்க முடியாமல் உன் மீது போட்டியையும் பொறாமையையும் நெருப்பாய் அள்ளி கொட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட எதிர்மறை எண்ணங்களோடு உறவாடக்கூடிய மனிதர்கள் உன்னை சுற்றி சுற்றி வருவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு ஒன்றும் இந்த வாழ்க்கை அவ்வளவு சுலபமாக அமைந்து விடவில்லை என்பதை நான் தானே அறிவேன். அதிர்ஷ்டத்தாலோ வெகு சுலபமாகவோ சீக்கிரமாகவோ நீ இப்படி சந்தோஷமாக ஒன்றும் வாழவில்லை. ஆனால் அவர்கள் அப்படிதான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கென்ன எல்லாம் இருக்கிறது எனவும் உன் குடும்பத்திற்கு என்ன எல்லாவற்றையும் சிறப்பாய் செய்கிறாய், சந்தோஷமாய் இருக்கிறீர்கள் என நினைத்து கொண்டு உன் குடும்பத்தின் மீது ஒரு பொறாமை கண்ணை வைத்து கொண்டல்லவா சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை இப்போதிலிருந்து நான் ஆரம்பிக்கப் போகிறேன். நீயும் எல்லோரிடமும் கொஞ்சம் கவனமாக இரு. என் தங்கமே, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்கின்ற வார்த்தையை நீ கேட்டிருப்பாய் தானே. அவர்கள் கண்ணால் உன்னை பார்த்துவிட்டு அப்படியே போவது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ வாழக்கூடிய விதத்தையும் முறையையும் பார்த்து அவர்கள் மனம் கொந்தளித்து விட்டது அல்லவா? அது கொழுந்துவிட்டு எரிகிறது அல்லவா?
எல்லோரிடமும் கொஞ்சம் கவனமாக இரு. உன் வாழ்வில் நீ பெறுகிற வெற்றியும் செய்யக்கூடிய செயலையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஏனென்றால் போட்டி பொறாமை எண்ணங்கள் மட்டுமே கொண்ட சுயநலம் கொண்ட மனிதர்களாக அல்லவா இந்த கலியுக காலம் இருக்கிறது. ஆனால் நீ என்னவோ உன் மனதிற்குள் எதையும் வைத்து கொள்ளாமல் எல்லோரிடமும் யதார்த்தமாக பேசுகிறாய், பழகுகிறாய், நடந்து கொள்கிறாய். ஆனால் எல்லோரும் உன்னை அப்படி எளிதாக நினைக்கவில்லை என் செல்லமே. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களிடமும் உறவுகளிடமும் கொஞ்சம் கவனமாக இரு. எதை சொல்ல வேண்டும், எதை சொல்லக்கூடாது என்பதை பார்த்து யோசித்து பேச வேண்டும். தூக்கி எறியப்பட்ட விதையாக தானே உன்னை பலகாலம் வைத்திருந்தார்கள். இப்போது அவர்களுக்கு தேவை என்றவுடன் உன்னை வேண்டும் வேண்டுமென தேடி வருகிறார்கள். அவர்கள் மத்தியில் இருந்து விலகி இரு. உன் வாழ்வில் உன்னை வெல்வதற்கு எந்த சக்தியும் இல்லாத அளவிற்கு சிறப்பாய் உன்னை வழிநடத்த நான் இருக்கிறேன். அன்பினால் முட்டாள்தனமாக இருப்பதில் எந்த தவறும் இல்லை தான். ஏனெனில் எல்லோருக்கும் அன்பை வாரி வழங்கக்கூடிய அன்பு குழந்தையாக அல்லவா நீ இருக்கிறாய். ஆனால் நீ இப்படி இருக்கும்போது கற்கண்டு போல இனிப்பான சுவை உள்ளதாக உன்னுடைய பேச்சு இருக்கும் பொழுது உன்னிடம் பேசுபவர்களும் அப்படி இருக்க வேண்டும் என நீ எதிர்பார்ப்பது கிடையாது. ஆனால் அவர்கள் அதை சரியாக புரிந்து கொள்ளாமல் நீ உன்னுடைய பெருமைக்காகவும் பலத்திற்காகவும் தான் இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறாய் என தவறாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் உன் பாசத்தை மதிக்கவில்லை, உன்னிடம் இருக்கும் பணத்தை தான் மதிக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள். என் செல்லமே, பணம் இருந்தால் ஒரு மாதிரியும் பணம் இல்லாவிட்டால் ஒரு மாதிரியும் தானே இங்குள்ள மனிதர்கள் எல்லோரிடமும் பழகுகிறார்கள். உன் பாசத்தை எல்லோருக்கும் நான் புரிய வைப்பேன். அதுவரையிலும் காத்திரு. உன்னை மதிக்க தெரியாத ஒருவருக்காக நீ வாழ்வதில் எந்த அர்த்தமும் இல்லை அல்லவா? புரிந்து கொள் என் செல்லமே, வாழ்க்கை என்பது ஒரு கேள்வி. அதற்கு யாராலும் பதில் சொல்ல முடியாது. மரணம் வரை தேடினாலும் விடை கிடைக்காத கேள்வி அல்லவா அது? வாழ்க்கையில் யாருடன் எப்படி பழகலாம், யாரை நம்பலாம், நம்பக்கூடாது என்பதற்கான கேள்விக்கு பதிலே இன்று வரையிலும் கிடைப்பது கிடையாது. ஏனெனில் ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அவரவர் சுய லாபத்திற்காக அவரவர்களுடைய மாற்றங்களை மாற்றிக்கொண்டு அதற்கு ஏற்றாற்போல பேசி பழகி கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான் வாழ்க்கை என்பதை புரிந்து கொள். உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க நான் தயாராக இருக்கும் பொழுது நான் நினைத்தது நடக்குமா என்ற சந்தேகம் உனக்குள் எதற்காக வருகிறது? சந்தேகம் வேண்டாம் என் செல்லமே. நிச்சயம் நீ நினைத்ததை நான் உனக்கேற்றாற் போல நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். ஏதோ ஒரு சூழ்நிலையால் தவறினால் உன்னை தவறாக புரிந்து கொண்டுள்ள ஒரு உறவு கூடிய விரைவில் நீ யார் என்று புரிந்து நிச்சயமாக அந்த தவறை உணர்ந்து உன் அன்பையும் பாசத்தையும் அருமை பெருமையையும் உணர்ந்து உன்னை தேடி வருவார்கள். தேவையில்லாமல் கண்ணீர் வடிக்காதே. உன் வராகி அம்மா நான் உனக்காக தானே இருக்கிறேன். உன்னுடையதை ஒருவர் திருடுகிறார்கள், உன்னை ஏமாற்ற பார்க்கிறார்கள், உனக்கு துரோகம் செய்ய நினைக்கிறார்கள் என்றால் அதற்காக நீ கவலைப்படாதே. அவர்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றை யாராவது ஒருவர் திருடினால் அதன் வலி எப்படி இருக்கும் என்பதை அவர்களுக்கு நான் உணர்த்துவேன். அவர்கள் அதை கட்டாயம் உணர்ந்து கொண்டு கெடுதல் செய்ய நினைப்பதை மறந்து போவார்கள். எல்லாவற்றையும் நான் சரி செய்வேன் என்பதை நம்பு. உனக்கு எந்த ஒரு ஆபத்தும் நெருங்காத அளவிற்கு பாதுகாப்பு கவசமாய் உன் வராகி அம்மா நான் இருப்பேன். புதிதாய் எதுவும் வேண்டவில்லை தாயே. நான் இத்தனை நாட்களாக வேண்டி கேட்டதையே எனக்கு கொடுத்து விடுங்கள் எனதானே வருத்தப்படுகிறாய். என் செல்லமே, ஒரு முறை நான் கொடுத்து விட்டால் அந்த விஷயத்தை திரும்ப பெற மாட்டேன். அது உனக்கே சொந்தமானது என்பதை உணர்ந்து கொள். அப்படி நீ இத்தனை நாட்களாக என்னிடம் கேட்டதை தான் இப்பொழுது நிலையாக உன் கைவசம் ஒப்படைக்கப் போகிறேன். இப்போது நீ செய்வதற்காக யோசித்து கொண்டிருக்கிற அந்த புது முயற்சியை நீ வெற்றியை பெறப்போகும்படி நான் உனக்கு துணையாய் இருப்பேன். அது நடக்காது என சொன்னவர்கள் எல்லாம் தலை சுற்றி கீழே விழக்கூடிய அளவிற்கு உன் வெற்றியை மாபெரும் வெற்றியாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். என்ன நடந்தாலும் உன் முகத்தை சூரிய ஒளி போல பிரகாசமாக சிரித்த முகத்தோடு வைத்திருக்க முயற்சி செய். உனக்கு பின்னால் நிழல்கள் விழும் சூரியனாக நீ இருந்தால் உன் வழியை பின்பற்றி வரக்கூடிய பல மனிதர்கள் பின்னே பின்தொடர்ந்து வருவார்கள். இந்த உலகத்திலேயே என்னை விட்டால் வேறு யார் உன்னை நன்றாக புரிந்து கொண்டவர்களாக இருப்பார்கள்? உன்னை புரிந்த உன் வராகி அம்மா நான் சொல்கிறேன், நிச்சயமாக நீ நினைத்தது எல்லாம் நடக்கும். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை ஆபத்துகளையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து உனக்கான ஆறுதலாகவும் தேறுதலாகவும் நான் இருப்பேன். நீ எப்பொழுது எனக்கு யாருமே இல்லையே என நினைத்து வருத்தப்படுகிறாயோ அப்பொழுது நீ என்னை நினைத்து பார் என் தங்கமே. உன் வராகி அம்மா என்னை நீ நிச்சயமாக நினைத்து கொள்ள வேண்டும். உன் வாழ்வில் நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் திரும்ப பெறும்படி உனக்கு துணையாய் இருப்பேன். இந்த உலகில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதமான புத்தகம். அந்த புத்தகத்தை படிக்கும்போது தானே முழுவதும் புரியும். அப்படி இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களிடமும் பழகிப்பார். அவர்களில் நல்லவர்களை உன் அருகில் வைத்து கொள்ள நீ முயற்சி செய். கெட்டவர்களிடமிருந்து தூரமாக நீ போய்விடு. இன்று நீ செய்ய நினைத்த ஒரு செயலானது உன் வாழ்வில் மகிழ்ச்சி நிறைந்ததாக மாறப்போகிறது. நீ செய்யக்கூடிய தானமும் தர்மமும் உன் தலைமுறையை காத்திருக்கும். இன்று நான் சொன்னது போலவே இப்போது உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்ற ஓடோடி வந்துள்ளேன். ஆறாத காயம் என்று இந்த உலகில் எதுவும் இல்லை. உன் மனதில் இருக்கக்கூடிய காயத்தையும் வேதனையையும் மறைத்து சந்தோஷமாக நிரந்தரமான மகிழ்ச்சியான நாளை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். என் தங்க பிள்ளையே, அதனால் நீ மகிழ்ச்சியாக வாழப்பார். உனக்கு நிச்சயமாக அனைத்தையும் நான் செய்து கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு இரு. என்
நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்கள் பல இருந்தாலும் உன்னுடைய முதன்மையான வேண்டுதலை உன் அம்மா நான் நிறைவேற்ற இப்பொழுது உன்னிடம் வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, நீ வெகு நாளாக என்னிடம் அந்த வேண்டுதலை வைத்து கொண்டிருக்கிறாய். அம்மா, எனக்கு இதை நிறைவேற்றாவிட்டால் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. பல வழிகளை என் வாழ்க்கையில் நான் கடந்து வந்து கொண்டிருக்கிறேன் என்று என் குழந்தை என்னிடம் மிக வருத்தத்தோடு பேசியது. என் குழந்தையே, உன் மனதில் சிறு தளர்வு கூட இல்லாமல் முயற்சியை மட்டும் நீ செய்து கொண்டே இரு, வெற்றி அடைந்து விடுவாய். உன் வாழ்க்கையில் அனைத்தும் மாறிவிடும். உன்னை ஒதுக்கியவன், நீ எல்லாம் ஒரு ஆளா என்று சொன்னவன் எல்லாம் மீண்டும் உன்னை தேடி உன்னிடம் நிச்சயமாக வருவான். உன்னை குறை மட்டுமே சொல்லிக் கொண்டிருந்த வாய்கள் எல்லாம் இப்பொழுது நிறைகள் சொல்லும். இந்த உலகமே உன்னை உதாரணமாக்கி இவனை போல இருங்கள் என்று சொல்கின்ற காலம் வரப்போகின்றது. என் குழந்தையே, எத்தனையோ சங்கடங்களை தாண்டி இந்த அம்மாவை காண வந்ததற்கான முக்கிய காரணம், உன்னுடைய அனைத்து சங்கடங்களுக்கும் காரணம் இந்த பணம் என்ற 3 எழுத்து வார்த்தை தானே. காசு என்பது இன்று மனிதர்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன் பிறக்க வேண்டுமானால் இப்பொழுது காசு தேவைப்படுகிறது. அவன் இறப்பிற்கு காசு தேவைப்படுகிறது. பிறர் உன்னை மதிக்க வேண்டுமானால் அதற்கும் காசு தேவைப்படுகிறது. பணம் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என்ற அளவிற்கு பணமானது இந்த உலகத்தில் முக்கியத்துவத்தை பெற்றுவிட்டது. இந்த உலகத்தில் பாசத்தை கூட பணம் இருந்தால் மட்டுமே விலைக்கு வாங்க முடிகின்றது. இந்த பணம் என்ற ஒன்று கிடைக்கும் என்றால் மனிதன் எதையும் செய்ய துணிந்து நிற்கின்றான்.
என் குழந்தைக்கு இந்த கஷ்டத்தில் இருந்து உன் வராகி அம்மா விமோச்சனம் தரப்போகின்றேன். உனக்கான பண தேவைகளையும் உன் மனதையும் நான் பூர்த்தி செய்து தருகிறேன். நீ உன்னுடைய உழைப்பை மட்டும் எனக்கு செய்து கொண்டே இரு. உன் அம்மா நான் உன் உழைப்பை மட்டுமே உன்னிடம் காண விரும்புகிறேன். முடிந்தால் உன்னால் இயன்ற தான தர்மங்களை முடிந்த அளவு செய்து வா. இல்லாதவனுக்கு நீ உன்னால் இயன்றதை படைத்தாய், நீதான் இறைவன். நீ எனக்கு படைத்தால் நீ என்னுடைய பக்தனாக மட்டும்தான் இருப்பாய். இல்லாதவனுக்கு படைத்து விட்டால் நீயே இந்த இறைவனாக மாறிவிடுகிறாய். என் தங்கமே, நீ நேற்று நான் உனக்கு ஒரு கடமையை அனுப்பியிருந்தேன். ஆனால் நீ அதை நேற்று செய்யாமல் விட்டு விட்டு இன்று செய்கிறாய். அப்போது நீ சோம்பேறி ஆகிவிட்டாய். அப்படி சோம்பேறியாக நீ இருந்தால் உன்னால் எப்படி இந்த பணத்தை அடைய முடியும்? இன்று நான் உனக்கு ஒரு கடமையை கொடுத்தால் அதை நீ இன்றே செய்திருந்தால் தான் நீ மிகவும் சுறுசுறுப்பானவன். அப்பொழுதுதான் அந்த பணத்தை எட்டுவதற்கான வழிகள் உனக்கு கிடைக்கும். நாளை ஒரு கடமையை நான் உனக்கு அனுப்புவேன் என்று உனக்கு நன்றாக தெரியும். அதை நீ இன்றே செய்வதற்கு தயாராக இருந்தால்தான் நீ வெற்றியாளனாக கருதப்படுவாய். வெற்றி எப்பொழுதும் உன் அருகிலேயே இருக்கும். நீ கேட்காமலே அது உன்னை வந்து சேரும். உன் கையில் நான் பணத்தை அனுப்புகிறேன். நீ அதனை ஊதாரித்தனமாக செலவு செய்து விடாமல் சிறிது சிறிதாக சேமித்தும் வைக்காமல் உன்னுடைய தேவைக்கு போக மீதம் இருந்தால் அதனை சேமித்து வைத்தாலே போதும். உன்னுடைய பாதி துன்பங்கள் அந்த சேமிப்பின் மூலம் நீ தீர்த்து விடலாம். உன்னுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் இதன் மூலமாக உன்னால் தீர்க்க முடியும். நடு வர்க்கத்தில் இருக்கும் என் தங்க பிள்ளைகள் இந்த சேமிப்பை உன்னுடைய மிகப்பெரிய ஆயுதமாக கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பணம் என்ற ஒன்று கையில் வந்துவிட்டால் அது நிச்சயமாக உன் கையில் இருக்காது. அது செலவு செய்து விடுகின்றாய். நீ அதில் கொஞ்சம் சேமிப்பிற்காக ஒதுக்கிவிட்டு மீதமுள்ளதை நீ செலவு செய்ய பழகிப்பார். உனக்கே பல மாற்றங்கள் உன்னிடம் ஏற்படுவது நன்றாக தெரியும். உன்னுடைய உடல் உழைப்பும் இதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. உன்னுடைய உடல் உழைப்பு எந்த அளவிற்கு ஈடுபடுத்துகிறாயோ அந்த அளவிற்கு உன்னால் பணம் ஈட்ட முடியும். சோம்பேறித்தனமாக ஒரு நாளும் நீ இருந்து விடாதே. அதே பணம் உன் கையில் அதிகமாக வந்துவிட்டால் மனிதர்கள் யாவரும் இன்று இருப்பது போல் நாளை அதே குணத்துடன் இருப்பதில்லை. பணம் வந்தால் அவர்களினுடைய குணமும் மாறிவிடுகின்றது. என் குழந்தையே, உன்னுடைய திறமையை, உனக்குள் இருக்கும் சக்தியை மட்டும் நீ வெளிப்படுத்து. இந்த வராகி அம்மாவின் துணையோடு உன் கடன் தொல்லைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி ஓடும். என் தங்க பிள்ளையே, அதனால் நீ எப்பொழுதும் முயற்சி செய்து கொண்டே இரு. ஒரு செயலில் இறங்குகிறாய் என்றால் அதில் உன்னுடைய முழு முயற்சியையும் நீ கொடுக்க வேண்டும். அப்போதுதான் அதிலிருந்து உனக்கான வெற்றியையும் அதிலிருந்து உனக்கான பலனையும் நீ எடுத்துக்கொள்ள முடியும். அதை விட்டுவிட்டு பாதி தூரம் செய்துவிட்டு என்னால் முடியவில்லை என்று நீ பிறகு திரும்பி வந்தால் உன் பின்னால் வருபவர்கள் மீதி வேலையை செய்து அதில் இருக்கும் பலனை எடுத்துக்கொள்வார்கள் என் தங்கமே. அதனால் தான் சொல்கிறேன், எந்த ஒரு செயலை செய்தாலும் முழு மனதோடும் முழு நம்பிக்கையோடும் செய்ய வேண்டும். என் தங்க பிள்ளையே, அது மட்டுமல்ல, உனக்கு பண தேவைகள் ஏதேனும் இருக்கும் பொழுது நீ கண்களை மூடி உன் வராகி அன்னையை நினைத்துக்கொள். நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கான பண தேவைகளை நான் பூர்த்தி செய்து விடுவேன் என் தங்கமே. நீ எப்பொழுதும் நல்லதையே நினைத்து கொண்டிரு. உனக்கு நான் நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன். நீ சில நேரங்களில் நான் நல்லதை தான் செய்கிறேன், ஆனால் எனக்கு நல்லது நடக்கவில்லை, நானும் மற்றவர்கள் போல் தீமையை செய்து கொண்டிருந்தால் நான் நன்றாக இருந்திருப்பேனோ என்றெல்லாம் நீ சில நேரங்களில் சிந்தித்து கொண்டிருக்கிறாய் என் தங்கமே. அது தவறு என் அன்பு பிள்ளையே. நல்லவர்கள் கஷ்டப்படுவது போலதான் தெரியும், ஆனால் அவர்கள்தான் கடைசியில் வெற்றியை பெறுவார்கள். ஏனென்றால் தீய எண்ணங்களை கொண்டவர்களுக்கு கடவுள் நிறைய கொடுக்கும். கடவுள் அவர்களை காப்பாற்றுவது போலதான் இருக்கும். அவர்கள் உங்கள் கண் முன்னால் நன்றாக இருப்பது போலவும் தெரியும். ஆனால் அது உண்மை கிடையாது என் தங்கமே. அவர்களுடைய வாழ்க்கையிலும் நிறைய கஷ்டங்களும் வேதனைகளும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அவர்கள் அதை வெளியே காட்டிக்கொள்வதில்லை. அதனால்தான் மற்றவர்களின் கண்களுக்கு அவர்கள் நன்றாக வாழ்வது போலவும் நல்லது செய்கிறவர்கள் எல்லாம் கஷ்டப்படுவது போலவும் தெரிகிறது. என் அன்பு பிள்ளையே, குடும்பத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் உன்னுடைய முகத்தில் எப்பொழுதும் புன்னகையானது இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் புன்னகை என்பது உனக்கு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கிறது. நீ வாழவே கூடாது என்று நினைப்பவர்கள் எல்லாம் அந்த புன்னகையை கண்டால் அவர்கள் மனவேதனைப்படுவார்கள் அல்லவா? அதனால்தான் சொல்கிறேன், எப்பொழுதும் உன்னுடைய முகத்தில் அந்த சிரிப்பானது இருந்து கொண்டே இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நான் உன்னோடுதான் இருக்கிறேன். நான் உனக்காகவே இருந்து உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வைத்தே தீருவேன். என் தங்க பிள்ளையே, என்னுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நீ எந்த ஒரு காரியத்தை செய்ய இறங்கினாலும் முழு மனதோடும் என் மீது நம்பிக்கை கொண்டும் நீ அதை செய்ய பழகு. அதில் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைத்தே தீரும். என் தங்க பிள்ளையே, இன்று நீ என்னிடம் வைத்த முக்கியமான வேண்டுதலை நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க போகிறேன். இப்பொழுதே நிறைவேறுமா என்று நீ அதை நினைக்க கூடாது. இன்னும் 2-3 நாட்களுக்குள் உன்னுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். அப்பொழுது நீயே எனக்கு வந்து நன்றி சொல்லதான் போகிறாய். அப்பொழுது அது என்ன வேண்டுதல் என்பதை நீ முழுமையாக புரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, நீ நல்ல எண்ணங்களோடு இரு. உனக்கு வாழ்வில் எப்பொழுதும் நல்லதே நடக்கும். ஓம்.
என் அன்பு பிள்ளைகளுக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதமும் அருளும் முழுமையாக கிடைக்கட்டும். ஓம் அண்ட பேரண்டமே போற்றி. ஓம் ஆதி வராகியே போற்றி போற்றி.